தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து தம்பிராசா சந்திரதாஸ், வடமராட்சி வடக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசத்தின் தலைவராகவும் வடமாகாணத்தின் கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசத்தின் உபதலைவராகவும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். அந்த வகையிலே பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இடம்பெறவுள்ள ஒரு போராட்டம் காரணமாக சில கருத்துக்களை கூற நான் முன்வந்திருக்கின்றேன். அந் அந்த வகையிலே இந்த போராட்டமானது நமது அண்டை நாடான இந்திய மீனவர்களின் அத்துமீறலை தடுக்க கோரியும், மேலும் இங்கு தடை செய்யப்பட்ட தொழில்களை தடுக்க கோரியுமான ஒரு ஒரு வெகுஜன போராட்டமாகத்தான் இடம்பெற இருக்கின்றது. எனவே அனைத்து தொழிலாளர்களும், நமது யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர்கள் அனைவரும் இந்த போராட்டத்திற்கு சமூகம் தந்து இந்த போராட்டத்தை ஒரு வலுவுள்ள போராட்டமாக மாற்ற வேண்டும் என்றும், கடத்தொழில் நீரியல் வள திணைக்களத்தின் முன்பாக ஆரம்பமாகி மாவட்ட செயலகத்தை வந்து நிறைவடைந்த இந்த போராட்டமானது மாவட்ட செயலகத்தை முற்றுகையிட்டு அங்கே மாவட்ட செயலகத்தின் நடவடிக்கைகளையும் முடக்கும் நோக்குடனேயே நாளை நடைபெற உள்ளது. எனவே அனைத்து மீனவர்களும், யாழ் மாவட்டத்தில் உள்ள அனைத்து மீனவர்களும், நீங்கள் இதுவரை காலமும் உங்களுக்குள்ளே முணுமுணுத்தது எல்லாத்தையும் நேரடியாக அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்த வேண்டும். நமது திணைக்களத்துக்கும் எங்களது நடவடிக்கைகளை வெளிக்காட்டப்பட வேணும் என்ற நோக்கத்தோடு இங்கே முன்னெடுக்கப்பட உள்ள போராட்டத்திலே கலந்து கொண்டு தவறு அனைவரும் தவறாது கலந்து கொண்டு நீங்கள் இந்த போராட்டத்தை ஒரு வெற்றிகரமான போராட்டமாக நடாத்த வேண்டும் என்று எனது கருத்தை முன்வைக்கின்றேன். ஏனென்றால் நாங்கள் காலங்காலமாக இந்த இழுவை படகுகளாலே மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். இன்று கூட அந்த நடவடிக்கைகள் தொடர்ந்த வண்ணம் தான் உள்ளன. ஏதோ இடையிலே ஒரு தொய்வு ஒன்று ஏற்பட்டது. அதை இட்டு எல்லோரும் அவ அவர்களுக்கு எல்லாம் முடிந்து விட்டது, இனிமேல் எங்களுக்கு விமோசனம் கிடைத்து விட்டது என்ற ஒரு போர்வையிலே நாங்கள் எல்லாம் பாரமுகமாக இருந்த நிலையும் வந்தது. என்றாலும் இந்த நடவடிக்கை மீளவும் புத்துயிர் பெற்றது போல அவர்களுடைய அத்துமீறல் மிகவும் மோசமான நிலைமையிலே தொடர்ந்த வண்ணம் உள்ளது. குறிப்பாக இந்த மாதம் முல்லைத்தீவு, வடமராட்சி கிழக்கு போன்ற கடற்பகுதிகளிலே எமது இறால் வளம் இறால் வளத்தை நாங்கள் பயன்படுத்தி அதை கொண்டு வாழ்வாதாரத்தை முன்னெடுக்கின்ற காலகட்டத்திலே குறிப்பாக இந்திய மீனவர்கள் இந்த எங்களுடைய வளத்தை சுரண்டுவதற்கு முனைவார்கள். எனவே அரசாங்கத்தை நாங்கள் வினயமாக வேண்டுவது, இந்த காலப்பகுதியிலே அவர்கள் எந்த தடையை உடைத்து வருவதற்கு தயாராக இருப்பார்கள். எனவே நீங்கள் இயலக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பாதுகாப்பு படைகள் மூலமோ அல்லது நீரியல் வள திணைக்கள அதிகாரிகள் மூலமோ இதை முன்னெடுத்து இந்த அத்துமீறல்களை தடுக்க வேண்டும் என்று வினயமாக வேண்டிக் கொள்கின்றேன். மேலும் தொடர்ச்சியாக எங்களுடைய மீனவர்களுடைய வலைகள் நாளாந்தம் சேதப்படுத்தப்பட்டு வருகின்றது. உடனடியாக இது சம்பந்தமாக கடற்தொழில் அமைச்சர், கடற்தொழில் நீரியல் வள திணைக்கள உதவி பணிப்பாளர் ஆகியோர் கூடிய கவனம் எடுத்து இந்த நடவடிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றும் தயவாக வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி.
இந்த உள்ளூர் ச- சட்டவிரோத தொழில்கள் தொடர்பில் நீங்கள் பேசுறீங்க. என்னென்ன விதமான தொழில் நடக்குது, அதை எது தடை செய்யப்பட வேண்டும் என்ற உங்களோட கோரிக்கை இருக்கு?
குறிப்பாக நாங்கள் உள்ளூர் மீனவர்கள் சார்பான பிரச்சனைகள் எங்களுக்கு இருக்கின்றது. உள்ளூரில் இழுவமடி தொழில் செய்கின்ற தொழிலாளர்களும் முன்னுதாரணமாக தங்கள் தொழிலை நிறுத்த வேண்டும். எங்களுடைய சட்டவிரோத தொழில்களை நிறுத்தி கொண்டுதான் நாங்கள் வெளி வெளி நாட்டு மீனவர்களை நாங்கள் தடுக்கக்கூடிய ஒரு காரணியை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். அவர்களோடு எங்களை கேட்க வேண்டிய சூழலை நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக உள்ளூர் மீனவர்கள் இந்த இந்திய இழுவ இந்த இழுவப்படி தொழிலை நிறுத்தினால் நாங்கள் அவர்களை அடித்து கூறி நாங்கள் எங்களுடைய கடலிலே இந்த இழுவமடி தொழிலை நிறுத்தி இருக்கின்றோம். எனவே நாங்கள் எங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக எங்களால் தடை செய்யப்பட்ட தொழில்களை நீங்கள் இங்கே செய்ய முடியாது என நாங்கள் அடித்து கூற முடியும். எனவே தயவு செய்து எங்களுடைய மீனவர்கள் உடனடியாக இந்த தடை செய்யப்பட்ட தொழில்களிலே முதன்மையான தொழில் இந்த இழுவமடி தொழில். இந்த இழுவமடி தொழிலை நிறுத்தி மேலும் கடற்தொழில் திணைக்களத்தாலே அறிவிக்கப்பட்ட தடை செய்யப்பட்ட தொழில்கள் அனைத்தையும் நிறுத்தி எமது வருங்கால சந்ததிக்கு எமது மீன் வளங்களையும் எமது கடல் வளங்களையும் பாதுகாப்பதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் தயவாக வேண்டிக் கொள்கின்றேன்.
இந்த சிஎஃப் ஸ்ரீலங்கா என்ற வகையில் வந்து இலங்கையில் அதிகூடிய கடற்பரப்பு வந்து வடக்கில் இருக்கிற கடற்பரப்பு தான் அதிக அளவில் செல்வாக்கு செலுத்துது. இப்போ இலங்கைக்கு ஒரு இறையாண்மை இருக்குது. அந்த இறையாண்மைகளை இங்கே நடக்கிற விஷயங்களை இந்த உள்நாட்டில் இங்கே இருக்கிற அரசாங்கம் இல்லை இங்கே இருக்கிற அஹ், சட்டங்கள் வந்து அதை பாதுகாத்துக்கொள்ளும், இல்லை கே கேட்டுக்கொள்ளும், தட்டிக்கொள்ளும், ஏதோ ஒன்று. ஆனால் அதை காரணம் காட்டி இன்னொரு வெளிநாட்டு மீனவர்கள் வந்து எமது கடற்பரப்புக்குள் வந்து அத்துமீறி எமது கடற்பரப்புக்குள்ளே சட்டவிரோத தொழிலை மேற்கொள்ள முடியாது. நீங்கள் அந்த அந்த விஷயத்தை அப்படியே பார்க்கல, அதை அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
குறிப்பாக இலங்கை கடற்பகுதியிலே எமது வடபகுதி கடல் மிகவும் ஒரு வளமான கடல். அதிலும் வடமராட்சி கடல், பருத்தித்துறை பகுதியைச் சேர்ந்த கடல் மிகவும் ஒரு உன்னதமான ஒரு பவளப்பாறைகள் நிறைந்த இடமும் மீன் உற்பத்திக்கு உகந்த இடமாக இருக்கின்றது. இந்த வளத்தை நாங்கள் எங்களுடைய அரசாங்கத்தாலே தடை செய்யப்பட்ட காலத்திலிருந்து அதை இழந்து விட்டோம். அந்த வளங்களை எல்லாம் நாங்கள் தொழில் செய்யாத காலங்களிலே வெளிநாட்டு மீனவர்கள், நான் குறிப்பாக இந்திய மீனவர்கள், தாய்வான் ட்ரோலர் போன்ற அந்த இந்திய அயல்நாட்டு மீனவர்கள் எல்லாம் வந்து எங்களுடைய வளங்களை அளித்திருக்கிறார்கள். அதனாலே முதல் நாங்கள் எங்களுடைய அமைச்சுவோ அல்லது திணைக்களங்களோ, நமது கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகளோ, நமது கடற்தொழில் அமைச்சு ஊடான நடவடிக்கைகளோ முக்கியமாக இங்கே பேணப்பட வேண்டும். எமது வளங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்வதற்கு நாங்கள் முனைய வேண்டும். அது அத்துடன் எமது வடபகுதி கடலிலே அந்நிய மா வெளி மாவட்ட மீனவர்கள் கூட இங்கே வந்து எங்களுடைய மீனவர்களுக்கு தொல்லை தந்து கொண்டிருக்கிறார்கள். அதையும் கடற்தொழில் அமைச்சு ஊடாக இந்த நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த வேண்டும். அவர்கள் வந்து இங்கே அத்துமீறி எங்களுக்கு மிகவும் ஒரு அடாவடித்தனமான முறையிலே தடை செய்யப்பட்ட தொழில்களை செய்வதாலே முக்கியமாக சுருக்கு வலை சுருக்கு வலை வெளிச்சம்பாச்சி மீன் பிடித்தல், சுழியோடி மீன் பிடித்தல், இப்படியான நடவடிக்கைகளை வெளிமாட்டம் வெளிமாவட்ட மீனவர்களால் கூடுதலாக இங்கே வந்து செய்கிறார்கள். கடல் அட்டை குடிக்கிறார்கள். நிலத்துக்கு அடியிலே சிலிண்டரை கொண்டு போய் சங்கை தோண்டுகிறார், சங்கை எடுக்கிறார்கள், பா பாறைக்குள்ளே புகுந்து மீன்களை க வீட்டியால் குத்தி பிடிக்கிறார்கள். அப்படியான வேலைகளெல்லாம் செய்கிறார்கள். கடல் வழியே நடந்து திரிகிறார்கள். அந்த நடவடிக்கைகளாலே அங்கே மீன்கள் அச்சமடைந்து எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்றது. அந்த வகையிலே கடற்தொழில் அமைச்சரோ திணைக்கள அதிகாரிகளோ கடற்தொழில் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளோ பாராமுகமாக இருக்காது. இப்படியான நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெறாமல் தயவு செய்து இந்த நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும் என்று தயவாக வேண்டிக் கொள்கிறோம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க.
உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.